Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் செட்டிநாடு ஸ்டைலில் உருளைக்கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம நார்மலாக செய்கிற உருளைக்கிழங்கை விட ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. இது வந்து சாம்பார், தயிர் சோறுக்கெலாம் ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு சட்டியில் ரெண்டு பெரிய உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கணும். நல்லா குழஞ்சி வெந்தால் தான் நம்ம செய்கிற ரெசிபி வந்து செட்டிநாடு ஸ்டைலில் இருக்கும். இப்போது ஒரு புது சட்டி நல்லா காஞ்சி வந்ததும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு இப்போ நாம் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணி சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த செட்டிநாட்டு உருளைக்கிழங்குக்கு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் நல்லா வறுபட்டு வரணும். அப்போ தான் இந்த ரெசிபிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நாம் அது கூடவே ரெண்டு கொத்து போல் கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் சேர்த்து இதை நாம் இந்த எண்ணெயில் வறுத்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த வெங்காயம் கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் பச்சை மிளகாலாம் ரொம்பவே சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. இப்போ நாம் அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலாலாம் வெங்காயம் கூட நல்லா கலந்து வந்ததும் முன்னாடி நாம் வேக வச்ச உருளைக்கிழங்க இது கூட சேர்த்துருங்க. இந்த ரெசிபிக்கு வந்து நான் கட் பண்ணியிருக்க சைஸுக்கு உருளைக்கிழங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம கடைசியில் மசிச்சு விடணும். நாம் இந்த வெங்காயம் மசாலா கூட நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரு மேஷரை வச்சு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மேஷ் பண்ணிடக்கூடாது. ஒரு ஒரு உருளைக்கிழங்கும் ரெண்டாக உடையிற மாதிரி தான் மேஷ் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் மசிச்சதுக்கப்புறமா இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். இந்த டைமில் நாம் உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த டைமில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் உருளைக்கிழங்கு ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி செட்டிநாடு ஸ்டைல் உருளைக்கிழங்கு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சாம்பார், தயிர் சோறுக்கெலாம் ரொம்பவே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இதே மாதிரி ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.